மியாவ். என்ன வேணும்?
மியா மியா வேண வீட்டில் கழிச்சு வேண எப்படி கடிஞ்சு சொல்லி தருவான் என் மேல ஆன ஒன் ஒரு சட்டையை எடுத்து அதை தயிரை ஊற்றி அதை மட்டை போட்டு டரு டர்
கருவாடு மீன் இல்லை. ஆ.
மியாவ்.
ஆட்டு.
அம்மா, அங்க கீழே ஐயம்மா ஏதோ போட்டாங்களே.
பிஸ்கட் சாப்பிட மாட்டேங்கிறது, இனிப்பு சாப்பிட மாட்டேங்கிறான்.
ம்.
கருவாடு மீன் எலும்புன்னு கேட்கான்.
ஓஹோ.
கருவாடு மீன் எலும்பு டெய்லி இருக்குமா வீட்டில்? சுஸ்கா வந்துட்டா.
அதெல்லாம் ஐயப்பா சரியான உடனே தான் கிடைக்கும்.
கருவாடு
சுஸ்கா பாஞ்சிடாத புளி மாதிரி.
நான் அரவிந்த் அண்ணன் வளர்க்காங்க.
அரவி ஆமாம், அண்ணன் வழக்கம். டேய் இந்தா
அவளுக்கு தானே இருக்கு.
வேணாம் போட, மேலே பாஞ்சிருவான், பயமா இருக்கு. நான் கொஞ்சம் பரண்டி விட்டுருவா. பரண்டுவியா? பரண்ட மாட்டியா? ஐயோ குட் கேர்ள். கேர்ள பாயா இல்லை, இது கேர்ள பாயா
எம்மா சிஸ்காண்ட தெரியல.
தெரியல. நீ கேர்ள பாயாடி? ஆமாம், அவ வீட்டுக்குள்ள வந்துடுது.
சுப்புலமணி.
சுப்பிரமணி
எம்மா முட்டை சாப்பிடுமா?
முட்டை சாப்பிடுவோம். அந்த மஞ்சக்கரு போட்டாச்சு. முட்டை முட்டை மீன் மீன் மீனுமா மீன் போ. அலாட்டா இருக்கு ஐயப்பா.
எம்மா சுசுகா மட்டும் மல்லிமா வீட்டுல நீங்க கூட்டிட்டு வந்தா
பிட்டியா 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 பிட்டியா.
என்ன? இது என்ன உங்க பூனையா?
எங்க பொண்ணு இல்ல, ஐயமா வளர்த்தது.
சந்திரன்னு சொன்னாங்க.
அம்மா சொன்னான்.
யார் வளர்க்கா?
யாரும் வளர்க்கல, 3 நாளைக்கு வந்து போயிட்டு இருக்கு.
நீ கூட ஏதோ சாப்பாடு போட்டீங்களாமே.
இந்த எலியை பிடிங்க, இந்த எலியை பிடிச்சிட்டு செடி மாதிரி கத்து.
டாக் மாதிரி கத்து, நாய் மாதிரி கத்து.
போ போ போ.
கடிக்கிறது
நாய்க்குள்ள
காடிங்க.
கடிக்கிறது கண்டிப்பா மேலேயும்.
இல்லை, நாய்க்குள்ள அத்தனை தகுதி உனக்கு இருக்குல்ல.
ஏனே
உன் நாய் மாதிரி குலைச்சும் திரும்பி பார்க்கல. கீழே போய் உட்காந்துருக்கோம். போங்கடா போங்க, உங்க சங்காத்தமே வேணாம்னு ஓடிட்டு.
எம்மா எம்மா அம்மா வரும்போது மீனும் சுஸ்கா கேரா வெண்ணிலா 4 பேரையும் கூட்டிட்டு வந்துருக்கணும்.
ஆ ம்
அங்கிருந்தா ஐமா வீட்டுக்கு மலிமா வீட்டுல இருந்து ஐமா வீட்டுக்கு கொண்டு வந்தா ஐமா வீட்டுல இருக்கிற இந்த பூனை இனிமே இங்க வரவே வராது.
வாஹா. இல்லை பூனை நல்லா அடிக்கும்டா, டொப்பு டொப்புன்னு அடிக்கும்டா. கோவம் வந்துச்சுன்னா ஓடும்.
இந்த பூனையா?
ஆனால் அச்சு தூக்கு நல்லா வரல. பூனையை தூக்கி பூனைட்டு அடி வாங்க நல்லா.
ஆமா, அது ஆச்சி வீட்டுக்கிட்ட இருக்க சைனா பூனை.
அந்த மாதிரி அடிக்கெல்லாம் செய்யும். ஆ சைனா பூனை அடிக்கும். நகம் வந்து ஷார்ப்பாக இருக்கும், அதுக்கு பரண்டி விட்டுரும். நாய்க்குட்டி கண்ணெல்லாம் பரண்டிடும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான் பூனை நாயை வளர்க்குறது.
சரி அம்மா,
பொம்மாடு சொல்லு.
ஏன்னா.
நாளைக்கு போய்.
எதுவுமே நல்லா இல்லை சமைக்க.